ஐநா சபை. அங்க 193 நாடுகள் உறுப்பினரா இருக்காங்க, நம்ம இந்தியாவையும் சேர்த்து. இப்ப நீங்க இந்தியாவை பத்தி என்ன உங்க மனசுல ஒரு வடிவம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியேற்றும் போது என்ன நினைச்சு நீங்க சல்யூட் அடிச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க ஒரு விஷயம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், இந்திய நாட்டின் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதை தெரிஞ்சுக்கணும். அந்த 193 நாடுகள்ல நம்ம இந்தியாவும் ஒண்ணு. அவர் எழுதுகிறார், இந்த 193 நாடுகள் கொண்ட ஐக்கிய சபை கொண்ட உலக நாட்டுல 7 நாடுகள்கிட்ட தான் மிக சிறந்த நவீன தொழில்நுட்பம் அறிந்த ஒரு போர் கப்பல் இருக்கிறது. அந்த 7 நாடுகளில் ஒன்று நம்முடைய இந்தியா என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். உலக நாடுகளிலேயே 6 நாடுகள் தான் நிலாவுக்கு போயிருக்கிறது. அந்த 6வது நாடு நம்முடைய இந்திய நாடு என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். இத்தனை நாடுகளில் உலகத்திலேயே செவ்வாய் கிரகத்துக்கு விண்கலம் அனுப்பிய 4வது நாடு நம்முடைய இந்தியா. உலகத்திலேயே மிகப்பெரிய இராணுவத்தையும் ரயில்வே துறையையும் கொண்ட 3வது நாடு நம்முடைய இந்திய நாடு. உலகத்திலேயே வளர்ந்து வருகிற பொருளாதாரத்தில் 2வது இடத்தை பிடித்திருக்கிற நாடு நம் இந்திய நாடு. உலகத்திலேயே அதிகமான இளைஞர்கள் பலத்தை கொண்ட ஒரு நாடு நம்முடைய இந்திய நாடு என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த நாடு எதை நம்பி இருக்குது? யாரை நம்பி இருக்குது? உங்களைத்தான், இளைஞர்களாகிய உங்களைத்தான் இந்த இந்திய நாடு நம்பி இருக்கிறது. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொன்றை நம்பி இருக்கிறது. இப்ப நீங்க அரபு நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா பெட்ரோல் வளத்தை நம்பி இருக்கிறது, அமெரிக்கா பண வளத்தை நம்பி இருக்கிறது, ஜப்பான் தொழில் வளத்தை நம்பி இருக்கிறது, இஸ்ரேல் பால் வளத்தை நம்பி இருக்கிறது, சுவிட்சர்லாந்து கடிகாரத்தை நம்பி இருக்கிறது, சோவியத் ரஷ்யா நில வளத்தை நம்பி இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொன்றை நம்பி இருக்கிறது. இந்தியா மட்டும்தான் உங்களை போன்ற இளைஞர்களுடைய பலத்தை நம்பி இருக்கிறது என்றால் நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் வீரத்துறவி விவேகானந்தர் என்ன சொன்னார்? என் கையில 100 ஆற்றலும் தியாகமும் நிறைந்த இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன் அப்படின்னார். இப்ப நீங்களே கிட்டத்தட்ட 200-300 பேர் இருக்கிறீங்க. நீங்க நினைச்சா என்ன செய்யலாம்? இந்தியாவை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை உங்க கைகளில் இருக்கிறது. ஆனா அதை நம்ம சரியா பயன்படுத்துறோமா? கூலி படம் பார்த்துட்டு ஒரு வாரம் அதை பத்தி பேசணும். தலைவர் கோடரி எடுத்துட்டு வந்தாருன்னா 200 பேரை கொல்றாரியா அப்படின்னு. ஆனா உங்களுக்குள்ள எவ்வளவு வலிமை இருக்குதுன்னு என்னைக்காவது நீங்க கேட்டு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க பெரியவங்கன்னா, ஆன்மீக அமுதம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க நினைக்கலாம் ஆன்மீகம் அப்படின்னா என்ன, வந்ததுல இருந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆன்மீக சொற்பொழிவுன்னே சொல்றாங்களே, ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். நான் ஒரு சின்ன உதாரணமா சொல்றேன். ஒரு நல்ல படித்த இளைஞன், ஆனா ரொம்ப ஏழை பையன், எந்த ஒரு வேலை வாய்ப்பும் அவனுக்கு கிடைக்கல. ரொம்ப மனசு உடைஞ்சி ரோட்டு ஓரத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான்.
அந்த வழியா பிச்சை எடுக்கிற ஒருத்தர் வர்றாரு. ஏன் தம்பி பிச்சை எடுக்கிற நானே சந்தோஷமா இருக்கேன், பார்த்தா படிச்ச பையனா இருக்கிறீங்க, நீங்க ஏன் அழுகுறீங்க? இல்லைங்க, எனக்கு வாழ்க்கையில எதுவுமே உருப்படலை, ஒரு வேலை கிடைக்கல, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட என்னால எதுவுமே செய்ய முடியல, நான் வேஸ்ட்டு, நான் இப்ப ஒண்ணுமே இல்லை, நான் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி அழுகுறான். உடனே அவரு, என் கூட நீங்க வந்தீங்கன்னா பல கோடி ரூபாய் உங்ககிட்ட சொத்து இருக்குங்கிறத நான் நிரூபிச்சிருவேன். என்கிட்ட எங்க பல கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா அடுத்த வேளை சாப்பாடு கூட இல்லையா, நீயாவது பிச்சை எடுத்து சாப்பிடுவ, என்னால பிச்சை எடுக்க கூட முடியாது அப்படிங்கிறார் அந்த இளைஞன். இல்ல இல்ல நீங்க வாங்க, நான் சில பேர்கிட்ட கூட்டு போறேன், உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வித்து பல கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறார். என்கிட்ட என்னையா சொத்து இருக்கு, நீங்க வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டே போகும்போதே சொல்றாரு, உங்ககிட்ட பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது, அங்க வந்துட்டு முடியாது தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, நீ என்ன இங்கேயே சொல்லு அப்படிங்கிறார். இல்ல உன் ரெண்டு கண்ணை எடுத்தோம்னா ஒரு கண்ணுக்கு 5 லட்சம் தர ஆள் இருக்கிறாங்க, அப்ப ரெண்டு கண்ணுக்கும் 10 லட்சம், நீ இதயத்தை கொடுத்தேன்னா 25 லட்சம் கொடுக்க ஆள் இருக்கிறாங்க, கணையத்தை கொடுத்தேன்னா ஒரு 20 லட்சம் கொடுக்க ஆள் இருக்கிறாங்க, கிட்னியை கொடுத்தேன்னா ஒரு 10 10 லட்சம் கொடுக்க ஆள் இருக்கிறாங்க, மூளையை கொடுத்தேன்னா 30 லட்சம் கொடுக்க ஆள் இருக்கிறாங்க, உன் ஒருத்தனுக்குள்ள மட்டும் 1 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, நீ தர்றியா அப்படின்னாரு. இதையெல்லாம் கொடுத்துட்டு நான் எப்படி வாழ முடியும்? அப்ப இவ்வளவு சொத்தையும் வச்சுக்கிட்டு கையில ஒண்ணுமே இல்லைன்னு நீ அழுதேனா நீதான் உண்மையான பிச்சைக்காரன் என்று அந்த மனிதர் சொல்லிவிட்டு போனார். இப்ப இது இன்னொருத்தர் வந்து நம்ம கிட்ட உணர்த்துறாங்க இல்லையா, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு. இப்ப உங்க மிஸ்ஸே சொல்லுவாங்க, ஒரு பாட்டு போட்டி நடக்குதுன்னு வைங்க, யாருமே பேர் கொடுக்கலன்னா, ஏய் நீ நல்லா தானே பாடுற, நீ பாடலாம் அப்படின்னு ஒருத்தங்களை கூப்பிடுறாங்க இல்லையா. ஒரு சிலரை உன்னால நல்லா ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட முடியும்னு மிஸ் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு திறமையை யாரோ ஒருத்தங்க கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு பதிலா நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, நீங்க யார், என்னவாக போகிறீங்க, எதுக்காக இங்க வந்திருக்கிறீங்கன்னு உங்கள் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நீங்களே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் அதற்கு பெயர் தான் ஆன்மீகம். ஆன்மீகங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, உங்களை நீங்களே அறிந்து கொள்வது. உங்களை நீங்களே அறிந்து கொள்வது. இப்ப நீங்க யாருன்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? உங்க பெயரை சொல்வீங்க, என்ன படிக்கிறீங்கன்னு சொல்வீங்க, உங்க அம்மா அப்பா யாருன்னு சொல்வீங்க, உங்க ஊர் என்னன்னு சொல்வீங்க, இதுதானே சொல்றீங்க. இது வெளிப்படையாக நீங்கள் யார் என்பது. ஆனா உண்மையிலேயே உங்களுக்குள்ளே ஒரு ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது. அது பல்லாண்டுகளாக இரவா தன்மையோடு ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் போய் போய் வந்துட்டே இருக்குது. அந்த ஆன்மா உங்களுக்குள்ளே இருக்கிறது. அது என்ன சொல்லுகிறதோ அதுதான் உங்களுக்கான வாழ்க்கை. அப்ப அதோடைய குரலை கேட்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இப்ப நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப நான் பேச ஆரம்பிச்சோடனே நீங்க அமைதியாயிட்டீங்க. நீங்க அமைதியானா தானே என் பேச்சு உங்களுக்கு கேட்கும். அப்போ உங்க மனம் என்றைக்கு அமைதியாக இருக்கிறதோ அன்றைக்கு தான் அதற்குள்ளே ஊடுருவி இருக்கிற ஆன்மாவின் குரலை நீங்கள் கேட்க முடியும். மனசு எப்ப அமைதியா இருக்கும்?
இப்ப நீங்க அமைதியா இருக்கிறீங்க, ஆனா உண்மையிலேயே அமைதியா இருக்கிறீங்களா? உங்க மனசு பேசிக்கிட்டே தான் இருக்கும். இவ எப்ப முடிப்பாளோ, இப்ப தான் இளைஞன் பிச்சைக்காரன் ஆரம்பிச்சிருக்கிறா, இவ எப்ப முடிச்சு அப்புறம் சாப்பிட்டுட்டு மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்குதுல்ல. அப்புறம் மத்தியானத்துக்கு மேல காலேஜ் வைப்பாங்களோ, மத்தியானத்துக்கு மேல இதே மாதிரி ஏதாவது ஒரு சொற்பொழிவை வச்சுட்டு லீவை விட்டாங்கன்னா நல்லா இருக்குமோ அப்படின்னு மனசுக்குள்ள ஒன்னா ஓடுதுல்ல, ஓடுதா இல்லையா? அப்ப மனசு பேசிக்கொண்டே இருக்கிறது. வாய் அமைதியா இருந்தாலும் மனசு பேசுது. இந்த மனசு எப்போ அமைதியா இருக்கிறதோ அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற ஆன்மா பேச தொடங்கும். அப்படி பேசப்பட்டவர்கள் தான் இந்த மண்ணில் மகான்களாக, புண்ணியர்களாக, சித்தர்களாக வந்து தோன்றியவர்கள். உங்க எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர்னா விவேகானந்தர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நீங்க விவேகானந்தருடைய வாழ்க்கை வரலாற்றை படிச்சு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய வாழ்க்கை ஆன்மா சார்ந்ததாக இருக்கும். உங்களை மாதிரி அவர் ஒரு இளைஞனாக இருக்கும்போது அவருக்குள்ள ஒரு தேடல், கோயிலுக்கு கூட்டு போறாங்க, சாமியை கும்பிடு சாமியை கும்பிடுங்கிறாங்க, உள்ள ஒரு சிலை தான் இருக்கு. இந்த சாமி நல்லது செய்யுங்கிறாங்க, ஒரு சிலை எப்படி நல்லது செய்யும்? இந்த சாமியை நேர்ல பார்த்தாதான் நான் நம்புவேன் அப்படின்ட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய பூசாரி சாமியார்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள போய் பார்க்குறாரு. நீங்க கடவுளை பார்த்துருக்கிறீங்களா? எனக்கு காட்ட முடியுமா? அதை எப்படிப்பா காட்ட முடியும்? அப்ப உங்களை நம்ப மாட்டேன் இப்படின்னு ஒவ்வொருத்தத்தையா சொல்லி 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 போய் கடைசி அவர் நின்ன இடம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து நிற்கிறார். அவர்கிட்ட கேட்கிறார், நீங்க கடவுளை பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கிறேன்ப்பா அப்படிங்கிறார். அப்ப எனக்கு காட்டுங்க அப்படின்னு இருக்கிறார். உடனே அவர் இங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அற அரைஞ்சிருக்காரு. ஆத்தாடி வலிக்குதுன்னு இருக்காரு. என்ன செய்யுது? வலிக்குது. எங்க வலியை காட்டு அப்படின்னு இருக்காரு. வலி எப்படி காட்ட முடியும்? உணரத்தான் முடியும் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி கடவுளை எப்படி காட்ட முடியும்? உணரத்தான் முடியும்னு சொன்ன உடனே அவர் காலை தொட்டு வணங்கி தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அங்கேயே இருக்க ஆரம்பித்தவர் விவேகானந்தர். அதுக்கப்புறம் அந்த குருவை கண்டடைந்த பிறகு அவர் வாழ்க்கையில நடந்த எல்லாமே ஆன்மாவின் குரல் தான், அற்புதம் தான் அவருடைய வாழ்க்கையில எல்லாமே. அவருக்கு அமெரிக்கா போறதுக்கு அழைப்பு வருது. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அமெரிக்கால உலக சமய மாநாடு நடக்குது. உலகத்துல எத்தனை சமயங்கள் இருக்குது, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு மாநாடு நடக்குது. இப்ப இந்தியா சார்பில் இந்து மதம் சார்பில் ஒருத்தர் அனுப்பணும். இந்த வாய்ப்பு பாஸ்கர தொண்டைமான் என்கின்ற நம்ம தெற்கு பகுதியில் இருக்கிற ஒரு சேதுபதிக்கு கிடைக்குது. அவர் இந்த இடத்துக்கு நம்ம போறதை விட விவேகானந்தர் போனா இன்னும் நல்லா இருக்குமேட்டு விவேகானந்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறார். விவேகானந்தர் இங்க நம்ம இந்தியால இருக்கிற ஒரு சாதாரண ஒரு துறவி, ஆனா ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய குருவுக்கு கீழே இருக்கிற ஒரு சீடர். இப்ப இந்த வாய்ப்பு இவருக்கு கிடைக்கிறது. இப்ப போறதுக்கு முன்னாடி அவர் மனசுக்குள்ள நினைக்கிறார், நம்ம தமிழ்நாட்டு பூமி எவ்வளவு பெரிய புண்ணிய பூமி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் இருக்கிறது வங்காள தேசம், இவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இன்னும் கூட ஆன்மீகத்துல நம்ம முழுமை அடைய வேணும்னு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற எல்லா முக்கிய கோயில்களுக்கும் அவர் நடந்தே வர்றார். வந்து ஒவ்வொரு கோவில்லையும் சாமி கும்பிட்டு தியானம் பண்றார். ஆனா அவருடைய தேடலுக்கு விடையே கிடைக்கல. கடைசி அவர் எங்க வர்றார்? கன்னியாகுமரிக்கு வர்றார். கன்னியாகுமரி எல்லாரும் போயிருக்கிறீங்களா?
போகாதவங்க இன்னொரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. கன்னியாகுமரிக்கு வர்றாரு. அங்க குமரி தெய்வம் இருக்கு இல்லையா, அவங்க வழிபாடு செஞ்சுட்டு அந்த கடற்கரையில வந்து நின்று கடவுளை சூரியனை நமஸ்காரம் பண்றாரு. பண்ணும்போது அவருக்கு ஒண்ணு தோணுது, தூரத்துல ஒரு பாறை தெரியுது. இப்ப அந்த பாறைக்கு என்ன பேரு? விவேகானந்தர் பாறை. விவேகானந்தர் வரும்போது அது விவேகானந்தர் பாறை கிடையாது, ஸ்ரீ பாத பாறை அப்படின்னு அதுக்கு பேர். பாக்குறாரு, இந்த பாறையில உட்கார்ந்து தியானம் செஞ்சா நமக்கு தேடல்களுக்கு விடை கிடைக்கும், அந்த அம்பாள் நமக்கு ஏதோ ஒரு வழி காட்டுவான்னு உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு சொல்லுது. அந்த உள் உணர்வுன்னு சொல்றோம்ல, அதுதான் ஆன்மாவின் குரல். அந்த படகு ஓட்டுற ஒரு பையன்கிட்ட கேட்கிறார், தம்பி என்னை கொண்டு போய் அந்த பாறையில விட்டுறீங்களான்னு. 4 நாள் கொடு அப்படின்றாரு அந்த ஆள். அந்த காலத்து துறவிகள் உண்மையிலேயே ஒரு பைசா கூட இல்லாத உண்மையான துறவிகள். என்கிட்ட பைசா இல்லையேங்கிறார். அப்ப நீந்தி போ அப்படின்ட்டு போயிட்டார். ரொம்ப நல்லதுப்பான்ட்டு அது வரைக்கும் அவர் குளத்துலதான் நீந்தினவர், கடல்ல நீந்தினவரே கிடையாது. அம்பாள் மேல பாரத்தை போட்டு நீந்தி எவ்வளவு தூரம் கடற்கரையில இருந்து விவேகானந்தர் பாறை நம்ம போட்ல போவோம். சில நேரம் அலை அதிகமா அடிச்சா போட் சர்வீஸே கிடையாதுன்றவாங்க. அதுல அவர் நீந்தி போய் அந்த பாறையில போய் உட்கார்றாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்ப இருக்கிற அந்த மண்டபம்லாம் அப்ப கிடையாது, வெறும் பாறை தான். அந்த பாறையில அவர் உட்காருகிறார். ஒரு கடலுக்குள்ள இருக்கிற ஒரு பாறை எப்படி இருக்கும்? பகல் முழுக்க சூடா இருக்கும், இரவு முழுக்க பயங்கர குளிரா இருக்கும். சுத்தி தண்ணி இருக்கும், குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டில் இருக்குமா? நல்ல தண்ணி இருக்குமா? இருக்காது. அவர் எவ்வளவு நாள் அங்க உட்கார்ந்திருந்தார் தெரியுமா? 3 முழு நாட்கள் அங்க கண்ணை மூடி உட்கார்ந்து தியானம் செய்தார். 3 நாள் சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, தியானம் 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 மட்டும்தான். 3 நாட்கள் தியானம் முடிந்து அவருடைய கேள்விகளுக்கு எல்லாம் அம்பாள் அவர் ஆன்மா மூலமா பதில் சொல்றாங்க. எல்லாம் தெரிஞ்ச உடனே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 நாளா ஒரு சொட்டு தண்ணி குடிக்கல. மறுபடியும் அந்த பாறையிலிருந்து